துபாய்க்கு வேலைக்கு செல்ல நினைப்பவர்கள் இனி 5 ஆவணங்களை செலுத்தி 5 நாட்களில் விசாவை பெற முடியும். துபாய்க்கு பொதுமக்கள் எளிதாக வந்து செல்ல புதிய விசா செயல்முறையை அமீரகம் கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் மிக விரைவாக விசாவை பெற முடியும். வேலை உட்பட விசாக்களை பெறுவதற்கான செயல்முறை எளிதாகவும் விரைவாகவும் மாற்ற Work Bundle என்ற புதிய தளத்தை அமீரகம் ஆரம்பித்துள்ளது. இந்த தளம் துபாயில் வேலை தேடும் அனுபவத்தையும் மிக எளிமையானதாகவும் விரைவானதாகவும் மாற்றும். நாட்டில் தங்குவதற்கும் மற்றும் வேலைக்குமான அனுமதிகள் இந்த Work Bundle தளம் மூலம் எளிமையாகவும் விரைவாகவும் பெற முடியும் என கூறப்பட்டுள்ளது. இது துபாயில் பொதுமக்கள் எளிதாக வந்து செல்ல பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என அமீரகத்தின் பிரதமரான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தும் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு இருந்த முறையில் பணி அனுமதி மற்றும் தங்குவதற்கான விசாக்களை பெற 30 நாட்கள் வரை ஆகும். இனிமேல் வெறும் 5 நாட்களில் துபாய் விசாவை பெற முடியும் என்றும், இதற்கு முன்பு 16 ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய நிலையில் இப்போது வெறும் 5 ஆவணங்கள் மட்டுமே போதும் என கூறப்பட்டுள்ளது. முன்பு விசா பெறுவது குறைந்தது 7 முறை விசா மையங்களுக்கு சென்று வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அது தற்போது 2 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அமீரக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், Work Bundle என்ற இந்த தளம் அரசு நடைமுறைகளை எளிமையாகவும் விரைவாகவும் துபாயில் வந்து தங்கும் செயல்முறையை விரைவாக மாற்றும் என்றும், இதன் முதற்கட்டமானது இன்வெஸ்ட் இன் துபாய் தளம் மூலம் துபாயில் செயல்படுத்தப்படும். அதேபோல மற்ற அரசு டிஜிட்டல் தளங்களும் இதில் படிப்படியாக சேர்க்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தில் உள்ள மிகப்பெரிய வெளிநாட்டு சமூகமாக இந்தியர்கள் உள்ளார்கள். அந்நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் 30% பேர் இந்தியர்கள்தான் இருக்கிறார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டின் தரவுகளின்படி அமீரகத்தில் வசிக்கும் இந்தியர்களின் எண்ணிக்கை 35 லட்சமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக 20% இந்தியர்கள் அபுதாபியில் வசிக்கும் நிலையில் மீதமுள்ளவர்கள் துபாய் உள்ளிட்ட வடக்கு எமிரேட்டுகளில் வசிக்கிறார்கள். அங்கு வசிக்கும் பெரும்பாலான இந்தியர்கள் வேலையில் இருந்தாலும் அங்குள்ள இந்தியர்கள் சுமார் 10% பேர் வேலை வாய்ப்பு செய்யும் இந்தியர்களின் குடும்ப உறுப்பினர்களாக உள்ளார்கள். துபாயில் ஏற்கனவே இந்தியர்களுக்கு 5 ஆண்டு சுற்றுலா விசா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விசா முறையில் இந்தியர்கள் 5 ஆண்டுகளுக்கு பல முறை துபாய்க்கு வந்து செல்ல முடியும். ஒவ்வொரு முறையும் அதிகபட்சமாக 90 நாட்கள் வரை தங்க முடியும். கடந்த ஆண்டு மட்டும் சுமார் 24.6 லட்சம் இந்தியர்கள் துபாய்க்கு வந்துள்ளார்கள். இது கொரோனா காலத்துக்கு முந்தைய காலத்துடன் ஒப்பிடுகையில் சுமார் 25% அதிகமாக உள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.